எப்பொழுதும் ஒரு விதத்தை மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஹை கிளைசிமிக் உணவுகளை தவிர்த்திடணும். எது வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்குதோ அது சர்க்கரை வியாதிக்கு நல்லதில்லை, உடல் எடை கூட வைக்கும், புற்றுநோய்களை வர வைக்கும், இரத்த கொதிப்புக்கு நல்லதில்லை, பல கெடுதி வந்து அந்த ஹை கிளைசிமிக் தான். நம்ம உணவுகளில் ஹை கிளைசிமிக்கை தவிர்த்தே ஆகணும். அது என்ன சார் ஹை கிளைசிமிக்? பச்சரிசி, பொன்னி அரிசி, நல்லா வெள்ளை வெளையர்னு இருக்கிற அரிசிலாம் ஹை கிளைசிமிக். அதெல்லாம் துளி கொஞ்சோல இருக்கட்டும், இல்லைன்னா தவிர்த்துருவோம். உருளைக்கிழங்கு எல்லா பிள்ளைகளுக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும். உருளைக்கிழங்குல ஃப்ரை, உருளைக்கிழங்குல பொரியல். சில பேர் என்கிட்ட வருவாங்க, சார் எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறான் சார், எப்போவும் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் கேட்குறான். தயவு செய்து கொடுக்கக்கூடாது. சில விஷயத்துக்கு நோ சொல்ல தயங்கக்கூடாது. முடியாது, நீ நல்ல பொரியல் சாப்பிடு, நல்ல கூட்டு சாப்பிடு, அது நல்லது இல்லைடா வேணாம் அப்படின்னு சொல்லி பழக்க பழக்க தான் அந்த குழந்தைகளை மாற்ற முடியும். நண்பர்களே, உணவில் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டிய காலம் இருக்கிறது.